Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய சுவாமி அந்த லக்ஷ்மி பிரியா அவங்களுடைய க்யூட் இமேஜஸ் வந்து பார்த்தாலே சும்மா வேற வைப்பு தான். அதுவும் நமக்கு அப்கமிங் சீன்ஸ் பற்றி டீட்டெயில் கிடச்சிருச்சுங்க. உடனே வீடியோஸ் தான் வந்திருக்கு. Because நம்மளுடைய குமரன் கங்கா ரெண்டு பேருக்கும் வந்து ஸோ ஃபங்க்ஷன் மூடில் தான் இருக்கிறாங்க. வளகாப்பு அவங்க கங்காக்கு வந்து போடுறாங்க. ஸோ அதில் வந்து ஹோல் ஃபேமிலியும் வந்து சூப்பராக வந்து அவங்களுக்கு நல்லபடியாக நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஃபங்க்ஷனு. பட் இதில் என்னடா ஃபஸ்ட்டு கங்காக்கு போடுறாங்க, காவேரிக்கு பண்ணலையா அப்படின்னு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். பட் இனிஷியலாக இப்போ வந்து கங்காக்கு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை ஓரியன்டில் தான் வந்து ட்ராக் இந்த மூவிங்கில் இருக்குது. ஆக்சுவலாக ஆக்ஷன் பிளாக்ஸ் இப்போ போயிட்டு, ஸோ ஆக்ஷன் பிளாக் அடுத்து ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் மோடு தான். நம்மளுடைய சுவாமி அந்த லட்சுமி பிரியா ரெண்டும் சேம் பீச்சில் தான் இருக்கிறாங்க. க்ரீன் க்ரீன் வேஸ்ட் ட்ரெடிஷ்னல் வியரில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கங்காவுக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனில் வந்து குமரன் வந்து ஏதோ பேசுகிறாரு. ஆக்சுவலாக மனத்தை விட்டு பேசுகிற மாதிரி ஒரு டைலாக் சீன்ஸ்லாம் அது இப்போ மேக்கிங் ஃபோக்கஸிங் மேக்கிங்கே அவருக்கு தான் போயிட்டுருக்கு. இங்கே வந்து ஹோல் ஃபேமிலி வந்து ஸ்டாண்டிங்கில் நிற்கிறாங்க. ஸோ யார் சாரதாமா, நம்ம விஜய், காவேரி, நிவின், அந்த இந்த சைடு வந்து எல்லாரும் நிற்கிறாங்க. ஹோல் ஃபேமிலிஸ் சம்மந்தப்பட்ட எல்லோரும் நிற்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன நடக்க போகுது, இந்த ஃபங்க்ஷனை வச்சு வேறு எதனா ப்ராப்ளம் க்ரியேட் ஆக போதா, இல்லை இந்த ஃபங்க்ஷன்ஸ் ஹாப்பியாக எண்டிங் ஆகுமா அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸோட தான் அந்த வீடியோ வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம். நம்ம கங்காக்கு வளக்காப்பு முடிஞ்ச கையோட காவேரிக்கும் போடுவாங்களா அப்படின்றது ஒரு இதுதான் இருக்குது. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோஸ் வரும்போது நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? Okay friends, thank you.